காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 18/5/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் வைகாசி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை, வளர்பறை தசமி, பிற்பகல் 12:53 வரை, பின் வளர்பறை ஏகாதசி. இன்று முழுவதும் உத்திர நட்சத்திரம். தியாகியம் 2.42 நாளிகைக்கு மரண யோகம். திருக்கண்ணபுரம் ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் காலை பரவாசுதேவ சேவை, இரவு தங்க கருட வாகனத்தில் திருவீதி உலா. இன்று சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் ரதோற்சவம். இன்று இரவு பூச்சப்பரத்தில் பவனி. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். திதி அதிதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 4 நாளிகை 9 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம். முற்றிய வெண்டிக்காயை சூப் செய்து குடித்து வந்தால் இருமல் உடனே நிற்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் வெற்றி, கடகம் சுகம், சிம்மம் பயம், கன்னி நஷ்டம், துலாம் பாராட்டு, விருச்சகம் குழப்பம், தனுசு பிரமை, மகரம் அமைதி, கும்பம் விவேகம், மீனம் அன்பு.